தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். தேவன் யோசனையில் பெரியவரா என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத தியானத்தை தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடும் பரிசுத்த வேதாகம வசனத்தோடும் கர்த்தருடைய வார்த்தையோடும் நாம் தியானிப்போம். தேவன் யோசனையில் பெரியவரே. ஆமீன். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள், நினைவுகள் அனைத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். நம் வாழ்வில் நம்முடைய வனாந்தர பாதைகளில் கஷ்டங்கள் சூழ்ந்துள்ள நேரத்தில், இடுக்கமான நேரத்தில் நம்முடைய யோசனைகள் நம்மை காப்பாற்றுகிறதா என்று நாம் சிந்திப்போமாகில் கர்த்தருடைய யோசனை நிலை நிற்கிறது என்று வேத வசனம் சொல்கிறது. நாம் நல் யோசனை செய்து புத்தியோடு நாம் நடந்து கொள்ளும்போது கர்த்தர் நமக்கு உதவுகிறார். நம் சிந்தனைகள், நினைவுகள் அனைத்தும் நன்மையாக இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவுகிறார், நமக்கு துணை நிற்கிறார். கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் வாஞ்சையை நிறைவேற்றுகிறார். கர்த்தருடைய நாளில் அவர் அதை நிறைவேற்றுகிறார். அவருக்கு சித்தமானவைகளே நிலை நிற்கிறது. நம்முடைய வாழ்வில் அவர் நமக்கு தரும் ஐஸ்வர்யம் வேதனையை கூட்டாது என்று வேதத்தின் வார்த்தை சொல்கிறதே. சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். சங்கீதம் தொண்ணூத்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். மனுஷனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். சங்கீதம் நூற்றி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். அநேக தரம் அவர்களை விடுவித்தார், அவர்களோ தங்கள் யோசனையினால் அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி தங்களுடைய அக்கிரமத்தினால் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் மக்களை தேவன் அவர் செங்கடலை பிளந்தார், அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தார், இறைச்சியை கொடுத்தார். அவர்களை வெட்டாந்தரையில் இரண்டு கடலின் நடுவாக பிளந்து அவர்களை வரச் செய்தார் என்று வேதத்தின் வசனம் சொல்கிறது. அனைத்து அற்புதங்கள், அதிசயங்கள் வனாந்திர பாதைகளில் தேவன் அவர்களுக்கு மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்து அவர்களை காத்து வழிநடத்தி தம்முடைய சொந்த ஜனங்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு துணை நின்று அவர்களை வழிநடத்தினார். ஆனாலும் அவர்களுடைய யோசனைகளால் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம்.
தேவனுடைய கிரியைகள் மகத்துவமானவைகள். அவர் நமக்கு அற்புதம் அதிசயம் அனைத்தையும் செய்தவர். அவருடைய யோசனை மகா ஆழமானவைகள். இருதயத்தின் நினைவுகள், சிந்தைகள், மனுஷனுடைய யோசனைகள் அனைத்தையும் அறிந்த தேவன் அதை தெரிந்தவராக அதற்கு ஏற்றவாறு நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறதே, மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இடுக்கமான காரியங்கள், கஷ்டம், துன்பம், இக்கட்டான சூழ்நிலை, சத்துருக்கள், எதிரிகள், பகை சூழல் நின்றாலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை விடுவித்து ஆதரிக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்காக ஆத்திரமாக வந்து நம்மை மீட்க வல்லவராக இருக்கிறார். அவரிடம் நம்மை முழுமையாக தாழ்த்தி அர்ப்பணிப்போம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் என்று நமக்கு தேவன் சொல்கிறார். அவருடைய வார்த்தையானது நம்மை உயிர்ப்பிக்கிறது. நம்முடைய யோசனைகள் வீணென்று அறிந்த தேவன் தம்முடைய வார்த்தையினால் நம்மை திருப்திப்படுத்தி நமக்கு தேவையான வார்த்தையினாலே நமக்கு ஜீவனை தந்து நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாய் அவருடைய வார்த்தை இருக்கிறது என்று வேதத்தின் வசனம் சொல்கிறது. நாம் தேவனை நாடும் பொழுது, அவரை பற்றி கொள்ளும் பொழுது, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு ஒத்தாசை செய்கிறார். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை நமக்கு அனுப்புகிற தேவனாக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய யோசனைகள் நல்ல யோசனைகள் செய்யும் பொழுது, நாம் தேவனிடத்தில் அதை முறையிடும் பொழுது கர்த்தர் நமக்கு அனுகூலம் செய்கிறவராக இருக்கிறார்.
சங்கீதம் எண்பத்தி ஓராம் அதிகாரம் நாம் முழுமையாக வாசிக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய யோசனைகளை கொண்டு நம்மை எவ்வாறு விடுவித்து காத்து வழி நடத்தினார் என்பதை நாம் காணலாம். ஏழாவது வசனம் இவ்வாறாக கூறுகிறது, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன்.
மோரியாவின் தண்ணீர்களிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் நம் இருதயத்தின் யோசனைகளை அறிந்தவராக, நினைவுகளை சிந்தனைகளை அறிந்தவராக நம்மை உற்று நோக்கி காண்கிறார். நம்முடைய சிந்தனைகள், நினைவுகள், யோசனைகள் நன்மையாக இருக்கும் பட்சத்தில் கர்த்தர் அதற்கு துணை நின்று நம்மை வழிநடத்துகிறார். இருதயத்தின் நினைவுகள், சிந்தைகள் நல்லதாக காணப்படும் பொழுது கர்த்தர் உதவுவார். தீமையாக காணப்படும் பொழுதோ கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார் என்று வேதத்தின் வசனம் கூறுகிறது. எட்டாவது வசனம், என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவரை நாம் நம்புவோம். அந்நிய தெய்வத்தை அல்ல, விக்கிரகங்களை அல்ல. அவர் நம்மை வழிநடத்தினார். வனாந்தர பாதைகளில் இடுக்கமான நேரத்தில், இக்கட்டான சூழ்நிலையில் அவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்தினார். அற்புதம் அதிசயம் காணச் செய்த தேவனவர். பதினோராம் வசனம் சொல்கிறது, என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை என்று, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை என்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனிடம் நம்மை முழுமையாக தாழ்த்துவோம், விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். கர்த்தருடைய கற்பனைகளுக்கு, கட்டளைகளுக்கு, அவருடைய பிரமாணங்களுக்கு, அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவரிடம் நம்முடைய இருதயத்தை ஊற்றிவிடுவோம். நம்முடைய யோசனைகளை கர்த்தரிடத்தில் முறையிடுவோம். அவர் நமக்கு செவி கொடுத்து ஏற்ற காலத்தில் தம்முடைய வல்லமையை விளங்கச் செய்கிற தேவனாக இருக்கிறார். பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவரிடம் நம்மை முழுமையாக தாழ்த்துவோம், நம்மை ஊற்றிவிடுவோம். இருதயத்தின் அனைத்து காரியங்களையும் அவருடைய பாதப்படியிலே வைப்போம். அவர் நம்மை நிச்சயம் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். பதினான்காம் வசனம் சொல்கிறது, நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிரிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன் என்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மை நாம் தாழ்த்துவோம், அவரிடம் நம்மை ஊற்றி விடுவோம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் யுத்தத்தை ஜெயிக்கிறவராக இருக்கிறார். நமக்காக அனைத்து காரியங்களையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். நம் யோசனைகள் அல்ல, அவருடைய யோசனைகளே நிலை நிற்கும். நாம் அவரிடம் நம்மை தாழ்த்தி முழுமையாக அர்ப்பணிப்போம். தேவன் யோசனையில் பெரியவரே. யோசனையில் பெரியவரே, ஆராதனை ஆராதனை, செயல்களில் வல்லவரே, ஆராதனை ஆராதனை.
ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. உறுதியான அடித்தளமே ஆராதனை ஆராதனை, விலையுயர்ந்த மூலைக்கல்லே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா.
தேவன் யோசனையில் பெரியவரே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவரிடம் நம்மை நாம் தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய நினைவுகள் அல்ல, அவருடைய நினைவுகளே நிலை நிற்கும். அவருடைய யோசனையே நிலை நிற்கும். தேவன் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஆதாரம் அவரே, அடித்தளம் அவரே. அவரை உறுதியாக பற்றி கொள்வோம். அவர் நமக்கு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இரங்குவார். தூய இரத்தத்தினாலே நம்மை மீட்டார். நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் அனைத்தையும் கழுவினார். தம்முடைய தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு அனைத்தையும் அவர் செய்தார். தேவ சித்தத்தை செய்து முடித்தார். நாம் அவரை காண ஆயத்தமுள்ளவர்களாக நாம் நீடிய பொறுமையோடு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாக அவருடைய யோசனையை நாம் கேட்டு அதன்படி செயல்படுவோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையை கேட்போம். அவர் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி வழி நடத்துவாராக. தேவனே யோசனையில் பெரியவர். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.